ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சிகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக ப்ரேயர் பார்ட்னர் மற்றும் யூடியூப் நேயர்கள், டெய்லி நேயர்கள், ஊழியத்தின் பாதையிலே இந்த ஊழியத்தை கனப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினாறாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. ஒருவன் ஐசுரவனாகி அவன் வீட்டில் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதே. ஒருவன் ஐசுரவனாகி பணக்காரன் ஆகி கோடீஸ்வரன் ஆகி மில்லியன் பில்லியன்ஸ் ஆகி அவன் வாழ்க்கை மகிமையாக இருக்கும் பொழுது, மகிமைக்கென்று அந்த எந்த மகிமை, தேவ மகிமை அல்ல, பண மகிமையிலும் பெருமையிலும் படிப்பிலும் பலவிதமான அந்தஸ்திலும் வீடு வாசல்களிலும் சொத்து சுகங்களிலும் அவனுடைய மகிமை இருக்கிறது. அவன் ஐஸ்வர்யவனாய் இருக்கிறபடினாலே அவன் மகிமை அவனுக்குள்ள அந்த காரியத்துக்குள்ளாக இருக்கிறது, தேவனுடைய மகிமைக்குள்ளாக அல்ல. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட மனுஷனை பார்த்து நீ பயப்படாதே, நீ என்ன பண்ணாத, பயப்படாத. அவன் ஐஸ்வர்யவனா ஆகட்டும், பணக்காரனாக இருந்தால் இருக்கட்டும், துன்மார்க்கனாக இருந்தால் இருக்கட்டும், பெரிய அந்தஸ்து உள்ளவனாக இருந்தால் இருக்கட்டும், அது யாராக இருந்தால் இருக்கட்டும், ஏழையோ பணக்காரனோ, அவனுக்கு ஏற்ற மகிமை அவனுடைய காரியத்தில் இருக்கிறதுனால அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. அந்த மகிமை பெருகி கொண்டிருக்கிறது. அவன் வர அவனுடைய வாழ்க்கை அதிலே மகிமையாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் அதை குறித்து நீ பயப்பட வேண்டாம். வேதம் என்ன சொல்லுகிறது? ம் எரிச்சல் அடையாதே என்று சொல்லுகிறது. நீ பயப்படாதே என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட சொல்லுகிறார். அவ யாரா கூட இருக்கட்டும். அல்லேலூயா. நீ பயப்படாதே. ஏன் ஆண்டவர் நம்மளை பார்த்து அந்த வார்த்தையை சொல்றாரு? அப்போ நம்ம அதை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கிறோமா? அவன் பெரிய ஆள், அவன் அப்படி, இவன் அப்படி, அவன் இப்படி, அப்படி பயந்துகிட்டு இருக்கிறோமா? இருக்கிறதுனால தான் ஆண்டவர் சொல்றார், பயப்படாதே. ஏன்னா அவன் மரிக்கும் பொழுது ஒன்று கொண்டு போவதில்லை, அவன் மகிமையும் அவனுக்கு பின்னால் செல்வதும் இல்லை. அடுத்த வசனம் அதுதான் சொல்லுது. அவன் அவன் மரிக்கும் போது ஒன்றும் கொண்டு போவதில்லை, அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை. அப்படிப்பட்ட மனுஷனை பார்த்து எதுக்கு பயப்படும்? அல்லேலூயா. மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். ஃபஸ்ட்டு நான் அவனை பார்த்து பயப்படல, அவன் வா இருக்க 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 பெரியவன் ஆகிக்கிட்டே போகிறான். அந்த பண திமிர்லையும் அந்த மேட்டுமையிலும் ம் நம்மளெல்லாம் பார்த்தா என்னெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரியா அசட்டை பண்ணிட்டு போகிறான். அதுவே எனக்கு மன கஷ்டம். பண்ணிட்டு போகட்டும், பண்ணிட்டு போகட்டும். அல்லேலூயா. இல்லை உன் எதற்கு கூட உன் காலர் தூக்கி விட்டு காமிக்கிட்டு பாரு, நான் எத்தனை சவர நகை போட்டிருக்கிறேன்னு சொல்லி அப்படி கூட பண்ணிட்டு போகட்டும். அதை பார்த்து நீ என்ன பண்ணாத, பயப்படாத. ஒரு நாள் உண்டு, ஒரு நாள் உண்டு. அல்லேலூயா. மரணம் உண்டு, அவனுக்கு உண்டு, நமக்கு உண்டு. ஆனால் கர்த்தர் நம்மை மகிமையிலே நடத்துவார். கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு அன்பாய் சொல்லுகிறேன், நீங்கள் ஞானஸ்தானம் பெற்றது ஜலத்தினால் மாத்திரமல்ல, ஆவினால் மாத்திரமல்ல, கிறிஸ்துவின் மரணத்துக்குள்ளாக நீங்கள் ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறீர்கள். ரோமர் ஆறாவது அதிகாரத்தை படித்து பாருங்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, சாதாரணமான வாழ்க்கை அல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை. அல்லேலூயா. ஆகையால் பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய மகிமையை நாம் காண முடியும். இம்மையில மாத்திரமல்ல, மறுமையிலும் காண முடியும். ஆனால் அவன் மகிமை இங்கே மாத்திரம்தான் இருக்கும், இந்த பூமியில மாத்திரம்தான் இருக்கும். இப்படி கூட சொல்லுவாங்க, நீ பயந்துட்டு இருக்கிற மனுஷனை பார்த்து. அல்லேலூயா. சண்டால செத்தாண்டா அப்பா, இப்போ தாண்டா நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்லுகிற வார்த்தையை கூட நீ கேட்க முடியும். ஆமென். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, பயப்படாதே, பயப்படாதே. அவன் மகிமை இந்த பூமியில மட்டும்தான். ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற மகிமை இந்த பூமியிலும் உண்டு, பரத்திலையும் உண்டு. சந்தோஷமா இருங்க, இருக்கிறதுல சந்தோஷமா இருங்க. கொஞ்சமா இருந்தாலும், பெருசா இருந்தாலும், சின்னதா இருந்தாலும், சிறியதா இருந்தாலும், பெரிய காரியமா இருந்தாலும், சின்ன காரியம் எதெல்லாம் இருந்தாலும் சரி, ஆண்டவர் என்ன சொல்றாரு? மீண்டும் மீண்டும் மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், சந்தோஷமாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, எதை குறித்தும், மனுஷனை குறித்தும் மனுஷனுடைய செல்வாக்கு குறித்தும் பயப்படாதே. கர்த்தருடைய மகிமை உன்னை மூடுகிற நாள், உன்னை காக்கிற நாள், உன்னை நடத்த போகிற நாள் இது. ஹல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற சுவாமி, இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்தை பார்த்து, அந்த ஐஸ்வர்யத்தை பார்த்து, மற்றவருடைய உயர்வு மேன்மையை பார்த்து நாங்கள் ஆண்டவரே பயந்து கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிந்துதான் எங்களோடு கூட இந்த நாளிலே பேசியிருக்கிறேன். அப்படி நாங்கள் பயப்படாதபடிக்கு ஆண்டவரே, அவனுடைய மகிமை அவன் மரித்த பின்பு அவன் கூட செல்வதில்லை என்று சொல்லி பார்க்க, அவன் கொண்டு ஒன்றும் கொண்டு போவதில்லை என்று சொல்லி பார்க்க, ஆனால் உம்முடைய மகிமை எங்களை இந்த பூமியிலும் ஆண்டவரே மறுமையிலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மூடுவதற்காக நடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
முகமுகமாய் தரிசிக்க கர்த்தர் எங்களுக்கு அந்த நல் ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, அதை நினைத்து சந்தோஷப்பட கிருபை செய். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட சுவாமி ஒவ்வொரு ஆண்டவரை பிள்ளைகளுக்காக, பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் நான் ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் செய். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன். செபங்கேலு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.